டெய்லி தேங்காய் சட்னி தானா, ஒரே போர் அடிக்குது அப்படின்னு சொல்கிற உங்கள் வீட்டில் கண்டிப்பாக தேங்காய் சட்னிலே ஒரு ட்விஸ்ட்டு கொடுத்து செஞ்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சு ஒரு பேன் வச்சுக்கோங்க. 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிடுங்க. ஒரு 10 சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. 4 பல் பூண்டு எடுத்துக்கோங்க. 2 பச்சை மிளகாய், இது உங்கள் காரத்துக்கு தகுந்த போல் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துட்டு ஒரு மூடி தேங்காய் சேர்த்துருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். கூடவே வதக்கின எல்லா பொருளும் இதோட சேர்த்துட்டு கடைசியாக 2 முந்திரி பருப்பு தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து தண்ணீர் ஊற்றி நல்லா பேஸ்ட்டு போல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு கரண்டி வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகுளுத்தம் பருப்பு கருவேப்பிலை போட்டு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அவ்வளோதாங்க, அருமையான தேங்காய் சட்னி நம்ம டேஸ்ட்டோட சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த தேங்காய் சட்னி கொடுத்து பாருங்க. இதுக்கப்புறம் தேங்காய் சட்னியே வேணான்னு சொன்னவங்க கூட இனிமேல் டெய்லியும் இந்த சட்னி இல்லாமல் என்னால் சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கண்டிப்பாக சேஞ்ச் ஆயிடுவாங்க. 2 இட்லி சாப்பிட்றவங்க கூட 4 இட்லி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க.